மூவி எதுவுமே படம் ப- நடிக்க மாட்டாரா? அவ்வளோதானா? இனிமே படம் நடிக்க மாட்டாரா? அவ்வளோதானா? அடுத்த அரசியல். ஓ அப்படியா? ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக ஓட்டு போடுங்க அவருக்கு. எந்த படம் வந்தாலும். எப்பா நீ கம்முனிரு சிவா, லைவ்ல சொல்லக்கூடாது அந்த கேபிள்லாம் லைவ்ல சொல்லக்கூடாது. பம்பா நீங்கள் பொள்ளாச்சி சிஸ்டர் லைவ் வருவீங்க, நிறைய லைவுக்கு போவார். பிரின்சஸ் தமிழக வெற்றி கழகம். ஆமாம் ஆமாம், படம் இருக்கு அக்கா, பட் லேட் ஆகும். என்ன மேடம்? பில்லா ஹாய் பில்லா. Selvakumar hi. Selvakumar hi hi, good evening. சாப்பிட்டீங்களா நண்பர்களே? செல்வகுமார் சொல்லுங்க. சுமனே சுமனே எதுக்கு என்ன பிரின்சஸ்ஸு? சுமனே எதுவும் பேச மாட்டேங்கிறானா? சச்சின் பால் ஹாய் ஹாய், குட் ஈவினிங்ப்பா. நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. ஞான சக்தி பீடம் வாங்க வாங்க. வாழ்க்கையை நீங்கள் ஒரு சாத்தியமாக பார்த்தால் எங்கும் சாத்தியங்களை காண்பீர்கள். வாழ்க்கையை நீங்கள் ஒரு பிரச்சனையாக பார்த்தால் எங்கும் பிரச்சனைகளையே பார்ப்பீர்கள். உண்மைதான் உண்மைதாங்க சக்தி பீடம், உண்மைதான், உண்மையான வார்த்தைகள். சேலம் தான் மா பவி. Sorry super, thank you thank you Sachin. நான் பதினாறாவது லைக் போட்டு விட்டேன். Okay okay. அவன் ஆளு வந் அவன் ஆளு வந்தா பேசுவான். ஐயோ ராகவன் ப்ரோ என்னாச்சு திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? ஐயோயோயோ அச்சச்சோ போச்சு. சுமன் அண்ணா வெள்ளால குண்டம் அப்படின்னு ஊர் இருக்கா? அங்க சேலத்துல ஊர் இருக்கா? நன்றி கேமிங், நன்றி நன்றி. ஆ பதினேழாவது லைக் போட்டுறீங்களா? நன்றி சக்தி பீடம், thank you. சாப்பிட்டீங்களா? மதிய சாப்பாடு தான் சாப்பிடுவீங்க, சாப்பிட்டீங்களா? யூடியூப் ஓப்பன் பண்ணி வந்தாலே நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்க மேடம் லைவ். அப்படியா? ஓகே ஓகே பில்லா. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு டவர் கிடைக்க மாட்டேங்குது. எப்போ டவர் கிடைக்குதோ நான் அப்போ தான் வந்து லைவ் கரெக்டாக போட முடியும். வேலைகுண்டமானி அப்படின்னு ஊர் இருக்காடா வெள்ளகுண்டமானு? சாப்பிட்டு விட்டேன். ஓகே ஓகே ப்ரோ ஓகே. இது நம்ம ஆள். அட பிரின்சஸ், ஏன் பிரின்சஸ் நீங்கள் வேற. ரேவதி லஞ்சு என்ன ஸ்பெஷல்? சாம்பார் சாதம் ராஜா ப்ரோ. தமிழன் உனக்கு வேலை இல்லையா? டைம் அவுட் ஏப்பா பிளாக் பண்ணிட்டியாப்பா? ஏய் சிவா, அவன் சும்மா இருக்கான் பார்த்துக்குவான். நீ போய் வேலை இருந்தால் பாரு, போ வேலை பாரு போ.
ஓ அவனா? சரி சரி, அவனை பிளாக் பண்ணது கரெக்டு தான், கரெக்டு தான். ஓகே ஓகே, மெசேஜை பார்த்துட்டு அவன் பேடாக தான் பண்ணியிருக்கான். ஓகே, அவன் பிளாக் பண்ணா ஓகே. பம்பலக்கடி லம்பா வணக்கம். நோ பிளாக், டைம் அவுட் கொடுங்க. அதான் டைம் அவுட் தான் கொடுக்கணும்னு சொன்னேன் ஜிம்பிள் அடிப்பாமா. அவன் ரொம்ப மோசமாக பேசியிருந்தான். அதான் பயப்புல இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கியா? என்னடா சொல்கிற? சுமன் அண்ணா உங்களுக்கு தெரியுமா? Hi, M Pratap from Bangalore, கர்நாடகாவா? ஹாய் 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 நண்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். பீட்சாவா? யாருங்க பீட்சா? ஜிம்பிளக்கடி யாரு பீட்சானா? Okay, I am good about you. Okay okay Pratap. Pizza இல்லை பிரின்சஸ்ஸு. ஐயோ அதைத்தான் நானும் யாருன்னு பார்க்குறேன். பிரின்சஸ்ஸு உங்களை தான் பீட்சாங்கிறாரா? நான் என்னடா பீட்சான்னு சொல்கிறாரே நானும் யோசிக்கிறேன் நான். அடாடாடாடா, ஏன் இப்படி இந்த கொலவெறி? ஏன் இந்த கொலவெறி பிரின்சஸ் மேலே? அவங்க பேரு வாயில் நுழையலையா? ராகவன் ப்ரோ வணக்கம்மா. சங்கிலிக்குமார் சாப்பிட்டாச்சா? என்ன இல்லை சங்கிலிக்குமார் ப்ரோ, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். அக்கா சேலம் பொண்ணுங்க, செம்ம வாய், பட் துணிச்சல் அறிவு துணிச்சல் அறிவு அதிகம் அக்கோய், சமாளிக்க முடியாது. அப்படியா? Okay okay, nice saree madam.